அன்னை தமிழுக்கு என் பணிவான வணக்கம். என்னுடன் சேர்ந்து தமிழ் படிக்க தயாரா? நான் இப்பொழுது எனக்கு தெரிந்த ஒரு கதையை உங்களிடம் கூற வந்துள்ளேன். ஆலமரத்தினடியிலே அம்மா முயல் வசித்ததாம். அம்மா முயல் கூடவே நான்கு முயல் குட்டியாம். ஆலமரத்தினடியிலே அம்மா முயல் வசித்ததாம். அம்மா முயல் கூடவே நான்கு முயல் குட்டியாம். தங்கம், மணி, மீனு, முத்து. தங்க, மணி, மீனு, முத்து நான்கு முயல் குட்டியாம். முத்து முயல் குட்டிதான் விஷமக்கார குட்டியாம். ஒரு நாள் அம்மா முயல் வெளியே செல்வதற்கு முன் முத்து முயலை அழைத்ததாம். முத்து முயல் குட்டியே, வெளியே போய் வருகிறேன். விஷமக்கார குட்டியே, வீட்டுக்குள்ளே இருந்திடு. முத்து முயல் குட்டியே, வெளியே போய் வருகிறேன். விஷமக்கார குட்டியே, வீட்டுக்குள்ளே இருந்திடு. சரிம்மா என்றது முத்து முயல் குட்டி. அம்மா முயல் போனதும் முத்து முயல் குட்டி வெளியே வந்து பார்த்தது. பக்கத்தில் இருந்த முள்ளங்கி தோட்டத்திற்குள் நுழைந்தது. முள்ளங்கியை பறித்தது. அச்சச்சோ, தோட்டக்காரன் முத்து முயலை பார்த்து விட்டானாம். முனுசாமி தோட்டக்காரன் ரொம்ப ரொம்ப கோபக்காரன். முனுசாமி தோட்டக்காரன் ரொம்ப ரொம்ப கோபக்காரன். தடியை எடுத்து அடித்திட தாவி ஓடி வந்தானாம். தடியை எடுத்து அடித்திட தாவி ஓடி வந்தானாம். முத்துமுயல் குட்டியும் ஒரே ஓட்டம் ஓடித்தாம். முத்துமுயல் குட்டியும் ஒரே ஓட்டம் ஓடித்தாம். முத்துமுயலை தேடி அம்மா முயல் வந்ததாம். என் முத்துமுயலை காணோமே, என் முத்துமுயலை காணோமே. முத்துமுயல் குட்டி பாவம் தண்ணீர் தொட்டியில் இருந்ததாம். முத்துமுயல் குட்டி பாவம் தண்ணீர் தொட்டியில் இருந்ததாம். அம்மாவை பார்த்ததும் தேம்பி தேம்பி அழுததாம். அம்மாவை பார்த்ததும் தேம்பி தேம்பி அழுததாம். டாக்டர் வந்து பார்த்தாராம், நாடி பிடித்து பார்த்தாராம். டாக்டர் வந்து பார்த்தாராம், நாடி பிடித்து பார்த்தாராம். குளிர் ஜுரம், குளிர் ஜுரம், கசப்பு மருந்து குடிக்கணும், கசப்பு மருந்து குடிக்கணும், நான்கு வேளை குடிக்கணும், நான்கு வேளை குடிக்கணும். முத்து முயல் குட்டியும் அழுது கொண்டே குடித்ததாம். முத்து முயல் குட்டியும் அழுது கொண்டே குடித்ததாம். அம்மா முயல் சொன்னதாம், பெரியோர் சொல்லை கேட்காவிட்டால் இப்படித்தான் நடக்குமா? பெரியோர் சொல்லை கேட்காவிட்டால் இப்படித்தான் நடக்குமா? நம்ம திருவள்ளுவரும் இதைத்தான் கூறியுள்ளார். பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். பெரியோர்களை மதிக்காவிட்டால் தீராத துன்பம் ஏற்படும். பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். பெரியவர்களை மதிக்காவிட்டால் தீராத துன்பம் ஏற்படும். நன்றி.